This video is sponsored by eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, G S T, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரை எந்த கட்டுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அப்படிங்கிற இந்த கட்டுரை வந்து பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை எழுதுனது இஸ்ரேல் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த கட்டுரையில் இவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர். இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் கனல் தெறிக்கும் விடுதலை போர் கவிதைகள் வாயிலாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். இவர் ஒரு கவிஞர் மட்டுமல்லாமல் ஒரு எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் தன்னுடைய பாட்டுகளின் மூலமாக சிந்தனைகளை மக்களிடம் தட்டி எழுப்பியவர். தம் தாய்மொழியாம் தமிழ் மீது அளவு கடந்த பற்று கொண்ட இவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று போற்றி பாடியுள்ளார். விடுதலை போராட்ட காலத்தில் இவருடைய தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகள் மக்களை ஒருங்கிணைந்த காரணத்தினால் தேசிய கவியாக போற்றப்பட்ட மாபெரும் புரட்சி வீரனின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகளை விரிவாக காண்போம். பிறப்பு டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு. பிறப்பிடம் எட்டயபுரம், தமிழ்நாடு, இந்தியா. பணி கவிஞர், எழுத்தாளர், விடுதலை வீரர். இறப்பு செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நாட்டுரிமை இந்தியா. பிறப்பு சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் சின்னச்சாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்தார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியன். அவருடைய ஐந்து வயதில் அவருடைய தாயார் காலமானார். இவர் இளம் வயதிலேயே தமிழில் புலமை பெற்று திகழ்ந்தார். இளமை பருவம் சிறு வயதிலிருந்தே பாரதியாருக்கு தமிழ் மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்தது. ஏழு வயதில் பள்ளியில் படித்து வரும் பொழுது கவிதைகள் எழுதத் தொடங்கினார். தன்னுடைய பதினோரு வயதில் கவி பாடும் ஆற்றலை வெளிப்படுத்தினார். இவருடைய கவி புலமையை பாராட்டிய எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார்.
அன்று முதல் இவர் சுப்பிரமணிய பாரதியார் என்று அழைக்கப்படுகின்றார். பாரதியாரின் திருமண வாழ்க்கை. பாரதியார் அவர்கள் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் பொழுதே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செல்லம்மா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தனது தந்தையின் இறப்புக்கு பிறகு பாரதியார் வறுமை நிலையினை அடைந்தார். சிறிது காலம் காசிக்கு சென்று தங்கியிருந்தார். பிறகு எட்டயபுர மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். பாரதியாரின் இலக்கிய பணி. மீசை கவிஞன் என்றும் முண்டாசு கவிஞன் என்றும் தமிழ் இலக்கியம் இலக்கிய உலகம் போற்றும் பாரதியார் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் மீது மிகுந்த பற்றுடையவராக திகழ்ந்தார். இவர் சமஸ்கிருதம், வங்காளம், இந்தி, ஆங்கிலம் போன்ற பிற மொழிகளிலும் தனி புலமை பெற்று விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்களால் பாரதியார் எழுதப்பெற்றன. விடுதலை போராட்டத்தில் பாரதியின் பங்கு. சுதந்திர போராட்டத்தில் பாரதியின் பாடல்கள் உணர்ச்சி வெள்ளமாய், காட்டு தீயாய், சுதந்திர கனலாய் தமிழ்நாட்டை வீறு கொள்ளச் செய்தது. பாரதியார் இந்திய பத்திரிகையின் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வை தூண்டும் வகையில் பல எழுச்சியூட்டும் கவிதைகளை எழுதினார். பாரதியின் எழுச்சிக்கு தமிழ்நாட்டில் பலத்த ஆதரவு பெருகுவதைக் கண்ட பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியா பத்திரிகைக்கு தடை விதித்து அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்தது. அது மட்டுமல்லாமல் விடுதலை போராட்ட காலத்தில் தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகளை படைத்து மக்களை ஒருங்கிணைந்த காரணத்தினால் பாரதி தேசிய கவியாக அனைவராலும் போற்றப்பட்டார். இவர் சுதேசமித்திரனில் உதவி ஆசிரியராக நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு முதல் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரை பணியாற்றினார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தன்னுடைய சுதந்திர தாகத்தை தன் பாட்டின் மூலம் வெளிப்படுத்தியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவருடைய இறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்த சாரதி கோவிலுக்கு சென்றபோது எதிர்பாராத விதமாக அந்த கோவில் யானையால் தூக்கி எறியப்பட்டதால் பலத்த காயமுற்று மிகவும் நோய்வாய் நோய்வாய்ப்பட்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் இவ்வுலக வாழ்விலிருந்து விடுபெற்றார். பாரதியாரை நினைவூட்டும் சின்னங்கள். எட்டயபுரத்திலும் சென்னையில் உள்ள திருவல்லிக்கே திருவல்லிக்கேணியிலும் பாரதியார் வாழ்ந்த இடத்தை பாரதியாரின் நினைவு இல்லமாக தமிழ்நாடு அரசு மாற்றி இன்று வரை பொதுமக்களின் பார்வைக்காக பராமரித்து வருகிறது. இவர் பிறந்த எட்டயபுரத்தில் பாரதியின் நினைவாக மணிமண்டபமும் அமைக்கப்பட்டு இவருடைய திருவுருவச் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. பாரதியின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்பட கண்காட்சியும் இவருடைய திருவுருவச் சிலையும் இவரின் நினைவை போற்றும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
பாரதியை மக்கள் கவி மானுடம் பாட வந்த மகாகவி, புது நெறி காட்டிய புலவன், எண்ணத்தாலும் எழுத்தாலும் இந்திய சிந்தனைக்கு பலம் சேர்த்தவர், பல்துறை அறிஞர், புதிய தமிழகத்தை உருவாக்க கனவு கண்ட கவிக்குயில், தமிழின் கவிதை மற்றும் உரைநடையில் தன்னகர தன்னிகரற்ற புலமை பெற்ற பேரறிவாளர் என்றெல்லாம் புகழ்கின்றனர். உலகத் தமிழர் நாவில் மக்கள் கவி பாரதியாரின் பெயர் அடிக்கடி உச்சரிக்கப்படுகின்றது என்றால் அது மிகையாகாது. ஓகேவா நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அற்புதமான கட்டுரையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.